இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதி. அதிமுக வசமுள்ள இடங்களையும் கைப்பற்றுவோம் என நம்பிக்கை.
பழனிசாமி அவர்களே, இப்ப முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள் வாரியாகத்தான் வாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட்டுச்சு. அதுபடி பார்த்தா திமுக கூட்டணி இருநூத்தி இருபத்தி ஒரு இடங்கள்ல முன்னிலை வகிச்சிருக்கு.
பிரதமர் பலமுறை தமிழ்நாடு வந்ததை ஒரே ஸ்வீட் பாக்ஸில் காலி செய்தவர் ராகுல் காந்தி என முதல்வர் மு க ஸ்டாலின் பேச்சு.
ஒன்றிய அமைச்சர் எட்டு முறை தமிழ்நாட்டுக்கு வந்து பிரதமர் கட்டமைச்ச பிம்பத்தை நம்முடைய அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரே ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து க்ளோஸ் பண்ணிட்டாரு.
பாஜகவின் ஆணவத்தை திமுக கூட்டணியின் நாற்பது எம்பிக்கள் சுடுவார்கள் என்றும் ஆவேசம். அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணியை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. கோயம்புத்தூர் கூட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை பேச்சு.
இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு இந்த கூட்டணியை யாரும் அசைக்க முடியாது. இந்த கூட்டணி தான் தமிழ்நாட்டு மக்களின் நலனை முன்னேற்ற செய்வதற்கான கூட்டணி.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிப்பதாக எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. திமுக ஆட்சியில் இடைத்தேர்தல் நியாயமாகவும் சுதந்திரமாகவும் நடைபெறாது என்பதால் முடிவு என விளக்கம். மீன்பிடி தடைக்காலம் முடிவடைந்த நிலையில் சென்னை காசிமேட்டில் களை கட்டும் மீன்கள் விற்பனை. வரத்து அதிகரித்த போதிலும் வஞ்சிரம், வவ்வால் மீன்களின் விலை சற்றே உயர்வு. புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள ஏஎஃப்டி மைதானம் தற்காலிக பேருந்து நிலையமாக மாற்றம். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புதுச்சேரி பேருந்து நிலையம் புதுப்பிக்கப்படுவதால் நடவடிக்கை. கோவை மருதமலை கோவில் படிக்கட்டில் முகாமிட்ட இரண்டு யானைகளால் பரபரப்பு. வனப்பகுதிக்கு விரட்ட வேண்டும் என பக்தர்கள் பொதுமக்கள் கோரிக்கை. புதுச்சேரியில் வீடுகளுக்கான மின்சார கட்டண உயர்வு இன்று முதல் அமல். ஒரு யூனிட்டுக்கு குறைந்தபட்சம் ஐம்பது காசுகள் முதல் எழுபத்தைந்து காசுகள் வரை அதிகரிப்பு. திருப்பூர் புதிய பேருந்து நிலையத்தில் சாக்கு மூட்டையுடன் அரசு பேருந்தில் ஏறிய முதியவர் கீழே இறக்கி சாலையில் தள்ளிவிட்ட நடத்துனரை இடைநீக்கம் செய்து உத்தரவு.
திருப்பதியில் இலவச தரிசனத்திற்கு முப்பத்தாறு மணி நேரம் வரை காத்திருக்கும் பக்தர்கள். வைகுண்டம் காத்திருப்பு மண்டபம் நிரம்பியதால் ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு நிற்கும் பக்தர்கள். விஜயே அழைத்தாலும் தமிழக வெற்றி கழகத்தில் சேரும் எண்ணம் இல்லை, மறுப்பு தெரிவித்த சின்னத்திரை பிரபலம் கே பி ஒய் பாலா.
சார் எனக்கு அரசியல்லாம் தெரியாது சார். அரசியல் போறதுக்கும் எனக்கு தகுதி இல்லை, அறிவு இல்லை சார். ஏன்னா அந்த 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 பெரிய பெரிய லெஜெண்ட்ஸ் தான் அங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு அறிவு கிடையாது, உண்மையா சொல்றேன் சார். அந்த அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை சார். நான் ஒரு சாதாரண ஆள் சார், நான் சாதாரண சேவகன் சார். எனக்கு வந்து பதவி அதெல்லாம் தெரியாது சார், எனக்கு உதவி மட்டும் தான் சார் தெரியும்.
படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயிலின் சோதனை ஓட்டம் ஆகஸ்ட் பதினைந்துக்குள் நடைபெறும் என ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிவிப்பு. முதியவர்களுக்கான ரயில் கட்டண சலுகை ரத்தை திரும்ப பெறும் திட்டம் தற்போதைக்கு இல்லை என ரயில்வே அமைச்சகம் விளக்கம். ஆந்திராவில் ஐநூறு அடி ஆழ்துளை கிணற்றிலிருந்து திடீரென வெளியேறிய எரிவாயு, பதினைந்து மீட்டர் உயரத்திற்கு பீச் அடித்த தண்ணீர். மணிப்பூரில் முதலமைச்சர் பிரேன் சிங் பங்களா அருகே பயங்கர தீ விபத்து. தலைமைச் செயலக வளாகத்தில் உள்ள கட்டடத்தில் எரிந்த தீயை போராடி அணைத்த தீயணைப்பு வீரர்கள். மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை ஒழிக்க பிரபல தொழிலதிபர் எலான் மஸ்க் வலியுறுத்தல். மனிதர்கள் அல்லது ஏஐ தொழில்நுட்பத்தால் இவிஎம்களை எளிதில் ஹேக் செய்ய முடியும் என கருத்து. அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் நகைக்கடைக்குள் புகுந்த இருபது பேர் கொண்ட கும்பல் கையில் கிடைத்த நகைகளை சுருட்டி கொண்டு தப்பி ஓட்டம். இந்தியா கனடா இடையேயான டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி மழையால் கைவிடப்பட்டது. மற்றொரு ஆட்டத்தில் நமீபியாவை நையப்புடைத்து சூப்பர் எட்டு சுற்று வாய்ப்பை வலுப்படுத்திய இங்கிலாந்து அணி. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புதுச்சேரி பேருந்து நிலையம் முப்பத்தெட்டு கோடி ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்படுகிறது. இதற்கான கட்டுமான பணிகள் தொடங்கியதால் புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள ஏஎஃப்டி மைதானம் தற்காலிக பேருந்து நிலையமாக மாற்றப்பட்டு இன்று முதல் இயங்க துவங்கி இருக்கிறது. இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை செய்தியாளர் இளவமுதன் வழங்க கேட்கலாம். இளவமுதன், என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு? அடிப்படையான விஷயங்கள் எல்லாம் செய்து கொடுக்கப்பட்டிருக்கா?
ஸ்ரீராம், புதுச்சேரிக்கென பேருந்து நிலையம் வந்து உருளையன்பேட்டை மரவேலை சாலையில் உள்ளது. இது கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் பழமையான பேருந்து நிலையமாகும். இதனை மாற்றி அமைக்க வேண்டும் என்று அரசு திட்டமிட்டதை தொடர்ந்து ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் இதுக்கு புனரமைக்கும் பணி துவங்கியது. கிட்டத்தட்ட ஆறு மாதங்களாகியும் இந்த பணி நிறைவடையவில்லை. காரணம் என்னவென்றால் அந்த பேருந்து நிலையத்துக்குள்ளே தான் அனைத்து பேருந்துகளும் வந்து செல்ல வேண்டும். இதனால் கட்டுமான பணியில் தோய்வு ஏற்பட்டது. இதன் காரணமாக பேருந்து நிலையத்தை வேறு இடத்திற்கு மாற்றுவதற்கு அரசு முடிவு செய்தது. இதனால் புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள ஏஎஃப்டி மைதானத்தில் தற்காலிக பேருந்து அமைப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அதன் அடிப்படையில் இன்று முதல் இந்த தற்காலிக பேருந்து நிலையம் இயங்குகிறது. முப்பத்தெட்டு கோடி ரூபாய் செலவில் இந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வந்துள்ளது. ஏஎஃப்டி மைதானம் தற்காலிகமான இடம் என்பதனால் போதிய வசதிகள் இன்னும் செய்யப்படவில்லை. அது குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் பாதை வசதிகள் மட்டுமே செய்யப்பட்டுள்ளன. பயணிகள் வந்து நிழலில் தங்குவதற்கு வெயில் காரணமாக நிழல் கூடை அமைக்கப்படவில்லை. குடிநீர் வசதி செய்யப்பட்டாலும் அது ஒரு தூரத்தில் தான் இருக்கிறது. அதே போல கழிப்பிட வசதி வந்து மைதானத்தின் கடைசி பகுதியில் இருப்பதனால் பயணிகள் வந்து தடுமாறும் சூழ்நிலை காணப்படுகிறது. பேருந்து வந்து செல்லும் பேருந்துகள் எங்கெங்கு நிற்பது, அதாவது கடலூர், விழுப்புரம், சென்னை, ஒசூர், பெங்களூர் போன்ற பேருந்துகள் எங்கு நிற்பது என்பது கூட மக்களுக்கு தெரியவில்லை. காரணம் என்னவென்றால் அறிவிப்பு பலகைகள் எதுவும் இல்லை. இதனால் வந்து பயணிகள் வந்து தடுமாறி அங்கு உள்ளவர்கள் விசாரித்து தான் செல்ல வேண்டிய சூழ்நிலை காணப்படுகிறது. இது தொடர்பாக நம்ம வந்து புதுச்சேரி நகராட்சி ஆணையர் அங்கு வந்தார். அவரிடம் கேட்டபொழுது இது இன்று துவக்க நாள் என்பதால் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும் தான், உடனடியாக அனைத்தும் செய்யப்படும், பொதுமக்கள் சிரமத்தை வந்து பொறுத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அதே போல வந்து ஆட்டோ டெம்போக்கள் நிறுத்துவதற்கு இடமில்லை என்று கூறப்பட்டது. அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இன்னும் ஓரிரு நாட்களில் இந்த குழப்பங்கள் தீர்க்கப்படும். மூன்று மாதத்துக்குள் இந்த தற்காலிக பேருந்து நிலையத்தான பணிகள் முடியும். முழுமையாக பேருந்து நிலையத்திற்கு மறைமலையடி சாலையில் உள்ள அந்த பேருந்து நிலையத்துக்கு செல்வதற்கு மூன்று மாதத்துக்குள் செல்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறுகிறார் ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி இளவமுதன்.